இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
முதல்ல நான் கொடுக்கிற வாக்குறுதி உங்க கிராமத்து ஜனங்க, தாய்மார்கள் உங்ககிட்ட முதல்ல கொடுக்கிற வாக்குறுதி என்னன்னா, யாரும் தெரியுமா? வைகோடைய மகன். உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க, உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க உங்க தமிழ்நாட்டு ஜனங்களுக்காண்டி 5.5 வருஷம் ஜெயில இருந்தார். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த 10 வருஷம் 4 மடங்கு ஏறி இருக்கு. இதெல்லாம் யார் காரணம்? காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்திய கூட்டணியின் திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக துரை வைகோ ஆகிய நான் தீப்பெட்டி சின்னத்தில் நான் போட்டியிடுகின்றேன். முதல்ல நான் கொடுக்கிற வாக்குறுதி உங்க கிராமத்து ஜனங்க, தாய்மார்கள் உங்ககிட்ட முதல்ல கொடுக்கிற வாக்குறுதி என்னன்னா, நீங்க எல்லாரும் எளிதில் சந்திக்க கூடிய ஒரு எளிமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா இந்த துரை வைகோ செயல்படணுங்கிறத முதல்ல அந்த வாக்குறுதியை நான் கொடுக்கிறேன். நான் நீங்க திருச்சியில இப்ப என்னன்னா, உங்களுக்கு முன்னாடி புதுக்கோட்டைக்குன்னு தனியா ஒரு எம்பி இருந்தது. இப்ப எல்லாம் எடுத்துட்டாங்க. யாரு எடுத்ததுன்னா அவங்க தான், பாஜக தான் எடுத்தாங்க. இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியா இருந்தாலுமே, அங்க ஒரு அலுவலகம் இருந்தாலுமே, உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க இந்த மாதிரி நம்மளுடைய பகுதியில் நம்ம கூட்டணி இருக்க நிர்வாகிகள் சந்திக்கிற மாதிரி இங்க ஒரு சின்ன அலுவலகம், அந்த மாதிரி பெரிய அலுவலகம் இங்க ஒரு சின்ன அலுவலகம் புதுக்கோட்டையில கண்டிப்பா இருக்கும். இங்க வருகை பதிவேடு இருக்கும். உங்களுடைய குறைபாடுகள், உங்களுடைய வேண்டுகோள் நீங்க நேரடி அலுவலகத்துக்கு வரலாம். இல்ல உங்களுக்கு நிறைய பேர் இப்போ இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க நீங்க போன்லயே நீங்க மெயில் ஒரு இமெயில் கூட அனுப்பலாம். நீங்க 100 நாள் வேலை திட்டத்தை பத்தி நான் முதல்ல சொல்லணும். 100 நாள் திட்டம் உங்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்குதா? முதல்ல கிடைக்குதாமா? நீங்க 10 வருஷத்துல இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து படிப்படியா அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைச்சிட்டே வராங்க. போன வருஷம் திருச்சியில என் தலைமையில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். என்ன ஆர்ப்பாட்டம் தெரியுமா? இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து போதிய நிதி கொடுக்காதனால கிராமங்கள்ல வாழ்ற சாதாரண ஏழை தாய்மார்கள் வந்து வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு வந்து விவசாயம் நடக்கிறது இல்ல. ஆனா சில மாதங்கள் இந்த 100 நாள் வேலை திட்டம் இருந்தாதான் அவங்க சம்பாதிக்கிற காசை வச்சு வீட்டுல அடுப்பெரியுது. சாதாரணவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீ வருஷம் வருஷம் நீ இந்த நிதியை நீங்க குறைச்சிட்டே போனீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துல இந்த 100 நாள் வேலை திட்டமே இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நான் திருச்சியில போன வருஷம் நான் நடத்தினேன். நான் உங்களுக்காக நடத்தினேன். இங்க உங்க கிராமத்துக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கிராமத்தில் இருக்க ஜனங்களுக்காக நான் நடத்தினேன். இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு சொன்ன இந்த மாதிரி நிதியை குறைச்சிட்டு இருக்க பாஜக கூட சமீபத்துல வரைக்கும் யார் கூட்டணியில் இருந்தாங்க? யாருமா? இதே விஜயபாஸ்கர் அவங்க தான் ஏடிஎம்கே காரங்க தான் கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வெளியே வந்தாங்க. அது வரைக்கும் இந்த 10 வருஷமா அவங்க தான் கூட்டணியில் இருந்தாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு கூட ரூபாயே அவங்க ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர் ராகுல் காந்தி என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? இந்த 100 நாள் வேலை திட்டத்தை நாங்க 150 நாள் ஆக்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது மாத்திரம் இல்லாம 400 ரூபா சம்பளத்தையும் நாங்க 400 ரூபா ஆக்குறோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது நம்மளுடைய அரசியல். அதே நேரத்தில் உங்களுக்கு விவசாயம் சுத்தி விவசாயம் நடக்கும். உங்களுக்கு விவசாயத்துக்கு உண்டான உரம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த 10 வருஷம் 4 மடங்கு ஏறிடுச்சு. இதெல்லாம் யார் காரணம்? 100 நாள் வேலை திட்டம் தமிழக அரசு கிடையாதுமா, அது மேல டெல்லியில இருந்து ரூபா அனுப்பணும். தமிழக அரசுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த உர விலை 4 மடங்கு கூடிருச்சு, இதுக்கு யார் காரணம்? ஒன்றிய அரசு. எல்லாம் விடுங்க. நீங்க கேஸ் சிலிண்டர் நம்ம வீட்டுல எல்லாரும் கேஸ் சிலிண்டர் வச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா நான் தமிழ்நாடு கூட நான் போறோமா, நான் கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் எல்லா கிராமத்துக்கு நான் போயிருக்கிறேன். எல்லா இடங்கள்லயும் தாய்மார்கள் வந்து எங்கிட்ட கேட்பாங்க, ஐயா இந்த கேஸ் விற்கிற விலைய பாத்தீங்கன்னா அடுத்து நான் பழையபடி விறகு கட்டைக்கு அடுப்புக்கு போகணும் போலுக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப நான் சொல்லுவேன், அம்மா நாங்க திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுகவுக்கும் அந்த கேஸ் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாமே டெல்லி மோடி பண்ற வேலை. அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோல் விலை வெறும் 72 ரூபா இருந்தது, டீசல் விலை வெறும் 50 ரூபா சொச்சிருந்தது, கேஸ் விலை எவ்வளவு 300 ரூபா. நீங்க மறந்துட்டீங்கன்னு தெரியல, 300 ரூபா சொச்சிருந்தது. விலையை ஏத்துனாங்க. ஏத்தி பெட்ரோல் விலை 100 ரூபாய்க்கு மேல போச்சு, டீசல் விலை 90 ரூபாய்க்கு மேல போச்சு, கேஸ் விலை 1000 ரூபாய் வரைக்கும் போச்சு. அப்போ ஏன் இதை ஏத்துறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன தெரியுமா விளக்கம் சொன்னாங்க? மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? நாங்க சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் வாங்குறோங்க, அதை வாங்கி தாங்க இதெல்லாம் பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாம் நாங்க தயார் பண்றோம், நீங்களே பாருங்க அங்க $100 மேல போயிருச்சு அப்படின்னு சொல்லி விளக்கம் நம்மளும் ஏத்துக்கிட்டோம், நீங்களே ஏத்துக்கிட்டீங்க, நாமளும் ஏத்துக்கிட்டோம். ஆனா 3 வருஷமா பாத்தீங்கன்னா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை கீழே இறங்கிருச்சு. கிட்டத்தட்ட இப்ப நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம், $70 கம்மியா வாங்கி 30 விழுக்காடு விலை இறங்கிருச்சு. ஏறும் போது ஏத்தணும்ல, இறங்கும் போது இறக்கணும் இல்லை. நீங்க இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்றாருன்னா, பெட்ரோல் விலை லிட்டர் 75, டீசல் விலை லிட்டர் 65, கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். அதுக்கு எப்படி முடியுங்கிற அதையும் நான் சொல்லியிருக்கேன். தேர்தல் வாக்குறுதி கிடையாது. நீங்க வாங்குற கச்சா எண்ணெய் விலை இறங்கிருச்சு இன்னைக்கு, அதனால நம்ம அப்படி கொடுக்க முடியும் நான் சொல்றேன் நான். அதனால வந்து நீங்க கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வாங்கணுமா இல்ல 1000 ரூபாய்க்கு வாங்கினாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும் நீங்க. அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி நீங்க மாநகராட்சியோட இணைக்கப்பட்டதுனால நீங்க தமிழ்நாடு நீங்க நகர்ப்புற அந்த வேலை வாய்ப்பு திட்டத்துல வந்து கூடுதல் சம்பளம் உங்களுக்கு கிடைக்க போகுது, 50 ரூபா கூடுதல் கிடைக்க போகுது. யாரும் உங்களை வந்து இது பண்ண. ஆனா நீங்க இந்த மாதிரி நேரத்துல இந்த ஏடிஎம்காரங்க, குறிப்பா அந்த ஒரு சகோதரர் விஜயபாஸ்கர் சொல்றதுக்கெல்லாம் நீங்க நம்பிடாதீங்க. 10 வருஷமா உங்களை ஏமாத்திட்டாங்க. இதே பாஜக கூட இவங்க கூட தான் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 6 மாசமா இங்க வெளியே வந்திருக்காங்க, தேர்தலுக்காண்டி வந்திருக்கிறாங்க. நம்பாதீங்க. அதே நேரத்துல உங்களுக்கு இன்னொன்னு நான் முக்கியமா சொல்றது, உங்களுக்கான அரசியலை நடத்துறதா நம்முடைய தமிழக அரசு முதலமைச்சர் தளபதி நடத்திட்டு இருக்கிறார். சொன்ன வாக்கு ஏழை தாய்மார்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன சொன்னாரு? நாங்க மாதம் 1000 ரூபாய் ஏழை குடும்பத்துல கொடுக்குறேன்னு சொன்னார். சொன்னபடியே அவர் செஞ்சிருக்கிறார். சில பேருக்கு விடுபட்டு இருக்கு. அதையுமே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அதையுமே நாங்க சரி பண்ணிடுறோம் சொல்லியிருக்காரு. இப்போ 1,15,00,000 ஏழை குடும்ப தலைவிகள் இந்த மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. சொன்னதை செஞ்சிருக்கிறவரு நம்முடைய முதலமைச்சர். அதனால நம்ம பொறுத்த வரைக்கும்னா உங்களை மாதிரி மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான. ஆனா பிஜேபி காரங்க என்ன பண்றாங்க, மதவாத அரசியல். நானும் இந்து தான், நீங்களும் இந்துக்களும் கோயிலுக்கு போறேன்னு செய்யறோம். ஆனா மதமோ அரசியலோ சேரக்கூடாது. அவன் மதத்தை வச்சு அரசியல் பண்றான். நம்ம வந்து மக்களுக்கான அரசியல், மக்களுக்கு என்னென்ன தேவைப்படும் அதை செய்யறோம். அதனால் மக்கள், அதாவது மக்களுக்கான அரசியலை செய்யும் நம்முடைய அண்ணன் தளபதியோட ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துராஜா அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய அமைச்சர்கள் அண்ணன் ரகுபதி, அண்ணன் KN Nehru, அந்த சகோதரர் மெய்யநாதன் அவர் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். அடுத்து முக்கியமான சொல்றோமா, நான் யாரும் தெரியுமா, வைகோடைய மகன். உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க, உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க உங்க தமிழ்நாட்டு ஜனங்களுக்காண்டி 5.5 வருஷம் ஜெயில இருந்தார். 5.5 வருஷம் வாழ்நாள்ல 10% ஜெயில கழிச்சிருக்காரு. லஞ்ச ஊழலுக்காண்டி கிடையாது, தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்காண்டி, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காண்டி, காவேரி போன்ற உரிமைகளுக்காண்டி அவர் நடைபயணம் இருக்கிற 5.5 வருஷம் ஜெயில இருந்திருக்கிறார். அவருடைய மகனா, அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் தீப்பெட்டி சின்னம். அதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.